இந்த யாழ்ப்பாணம் போயிட்டு ஒரு பொருள் கேட்பேன், நாங்கள் வேண்டி தரோம். அதுக்கு தான் இன்றைக்கு உங்களுக்கு கூடவே வர்றேன்.
ம்.
உண்மையாக உங்களோட அந்த சேவைக்கு என்னோட பாராட்டுக்கள். குடு குடண்டு ஓடி ஓடி விடிய காலத்தால் இவ்வளோ செய்கிறீங்க. நல்ல பயப்படாங்க, பெரிய அமௌண்ட்டாக இருக்குது, அதை நீங்கள் ஒன்றும் பயப்படுற அளவுக்கு.
பயமா?
சின்ன பொருள் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரி. நீங்கள் என்ன குடிக்க போறீங்க? ஐஸ்கிரீமா?
என்னன்னாலும் சரி எங்களுக்கு
நீங்க போது என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை.
அது இன்னும் நல்லா இருக்குது,
அத பின்ன நீண்ட நாள் ஆசை எங்களுக்கு இங்கே வரணும்னு சொல்லி நான் தங்களோட தங்கச்சியோட கதைச்சிருந்தேன். நான் தங்கச்சியோட கதை கேட்கன்னு சொன்னா தன்னிட்ட காசு இருக்கு, உங்களோட இருக்காதா அப்படின்ற ரெண்டு மாதிரி சொன்னாங்க. நிறைய நாள் ஆசை அன்றைக்கு சர்வகா மூலமாக நிறைவேறு நிறைவே.
நிறைவேற்றிருக்க. அப்படி இதுலேயும் வந்து நிறைய பழம் இருக்கு அடியில்.
ம்
ம். Biryani ice cream, food ice cream, ஐஸ்கிரீம்களுக்கு பேரை பாருங்க எப்படி வச்சுருக்காங்க.
நான் உங்கள் சாரு.
நான் உங்கள் சுபாஷ்.
என்ன காலமே எனர்ஜி காணாது.
இப்போ தான் முழுகிட்டு வலிக்கிறோம் ஒரு இடத்த.
எங்கே போகிறோம்?
ரெண்டாயிரம் என்றால் நாங்கள் ஏற்கனவே வீடியோ பதிவு பண்ணதான ஒரு தங்கா மற்ற ஒரு அப்பா, அவங்களுடைய அப்பா இருக்கிறார். அவர் ஒரு மாற்றுத்திறனாளி. அவரை தான் சந்திக்க போகிறோம். போய் அவங்களுக்கு வந்தான அந்த உதவி, அதாவது அந்த தங்கா ஒரு சைக்கிள் கேட்டிருந்தாங்க. அடுத்தது அந்த ஐயா அவங்களும் உதவி கேட்டிருந்தாங்க. அப்போ நாங்கள் இப்போ முல்லத்தீவுலேருந்து வந்து இப்போ அண்ணா வீட்டை நின்றபடியால் இன்றைய தினம் போயிட்டு அந்த உதவியை செய்துட்டு வரலாம்னு இருக்கிறோம்.
ம்
அடுத்தது இன்னும் ஒரு உதவியும் இப்போ நாங்கள் யாழ்ப்பாணம் போகிறபடியால் ரெண்டு பேரை சந்திச்சுட்டு வரலாம். என்றாலும் ஒரு ஒரு ஆளுக்கான மினக்கிட்டு போயிடல, அதில் ரெண்டு பேரை சந்திச்சுட்டு வரலாம் என்று தான் வலிக்கிறோம்.
ஓ
சரிதானே?
இருந்தாலும் நாம ரெண்டு பேர் நின்றா என்னது அதுக்கு தானே.
நான் நான் வலிக்கிறது அதுக்கு தான், நான் வலிக்கிறது அதுக்கு தான்.
ரெண்டு பேர் நின்றாலும் ஒவ்வொருத்தர் ஒரு தேவையில இருக்கா.
ம்
இவர் வந்து அதுக்கு தான் முழுக்கிறதா, நான் அப்படி இல்லை. இந்த யாழ்ப்பாணம் போயிட்டு ஒரு பொருள் கேட்பேன், நாங்கள் வேண்டி தரோம். அதுக்கு தான் இன்றைக்கு உங்களுக்கு கூடவே வர்றேன்.
ம் சரி.
சரிதானே? அது என்ன அது என்னென்றெல்லாம் சொல்ல மாட்டேன்.
என்ன பொருள்னு சொல்ல மாட்டேங்க.
எந்த கடைக்கு எங்கே போகணுலாம் சொல்லி அதுக்கு தான் நான் பாரு.
சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு பாருங்க, சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் போட்டுருவாங்க.
இங்கே
முன்னுக்கு என்ன வாங்கினது என்ன இருந்ததுன்னு போடுவாங்க.
இல்லை, உங்களுக்கே இப்போ தெரியாது.
ஆ, எனக்கே தெரியாது.
ஓ உங்களுக்கே தெரியாது என்ன கடையை கூட்டிகிட்டு போக போறேன்னு என்ன வேண்ட போறேன்னு சொல்லிட்டு.
ஆ, எனக்காக ரைட்டு. ஆ ஆ சரியா.
சரியோ?
ம் பிரச்சனை இல்லை. இப்போ நாங்கள் வலிக்கிற போகிறோம். இன்றைய தினம் போயிட்டு மீதியான என்னென்னு பார்க்கலாம். அடுத்தது நாங்கள் அந்த ஹெல்பிங் வீடியோ எல்லாம் எஸ்எஸ்சி பிளாக்கில் பார்க்கலாம். நீங்கள் பிரச்சனை இல்லை.
ஓ என்ன இப்போ நீங்கள் செய்கிறதான இந்த ஹெல்பிங் வீடியோ வந்து எஸ்எஸ்சி பிளாக்கில் பார்க்கலாம்.
ம்
இப்போ நான் வந்து சுவாசக்கூடிய அதுக்காக பயப்படாங்க, பெரிய அமௌண்ட்டாக இருக்குது, அதை நீங்கள் ஒன்றும் பயப்படுற அளவுக்கு.
பயமா?
சின்ன பொருள் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். மற்றது வந்து இப்போ எனக்கு ஒரு அவசியமானது கண்டிப்பாக.
ம் பயப்படாதுன்னு சொல்லக்கூடாது. இந்த பயம் என்ற பேர்லேயே இல்லை.
அப்போ உண்மையாக அப்போ இந்த முன்னுக்கு நிற்கிற பேனை இப்போ பொறிஞ்சு விழுந்தா என்ன செய்வீங்க?
அதுக்கே பயம் இல்லை தான். அதை பார்த்துக்க பார்ப்போம், பிரச்சனை இல்லை.
அதுக்கும் பயம்.
ரைட், அப்போ நீங்கள் நீங்கள் கூடவே வருவீங்க.
நல்ல கெத்தான வசனம் முடிய காலத்தா சொல்லியிருக்கிறார்.
ஆனால் என்னுடைய சந்திப்புகள் எல்லாம் முடிச்சுட்டு தான் அப்புறம் உங்களை கூட்டிக்கின்னு போகலாம். அடுத்தது நிறைய நாளாச்சு யாழ்ப்பாணம் சார்பை நான் கூட்டிக்கின்னு போய் இன்றைய தினம் கூட்டின்னு போவோம் என்று முடிவாயிட்டு.
ஓ கண்டிப்பாக அவன்கிட்ட சொல்லி ஆகணும். இன்றைய நாள் வந்து யார் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடணுமோ அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த இனிய பிறந்த நாள் நல் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்கிறோம். என்ன வந்து திருமண நாளாக இருக்கட்டும் அண்டு பிறந்த நாளாக இருக்கட்டும், அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அண்ட் இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். எப்போதும் சமாதானமாக சந்தோஷமாக இருங்கள். என்ன இன்றைய நல்ல நாளில் இல்லை விடிய காலத்தால எனக்கு அப்படியே ஒரு இன்றைய திகதி என்னன்னு சொல்லியிருக்கேன்.
புதுசாக இருக்கு.
கண்டிப்பாக இன்றைக்கி யாராருக்கு ஒரு பர்த்டே ஆயிருக்கும்.
இருபத்தி ஏழாம் தேதி.
யா இப்போ உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா?
ம் ம்
ஆர்விஜி அம்மாஜி அம்மா ஒரு வேர்ட்ஸ் மிஸ் பண்ணினாங்க.
ரைட் ரைட் ரைட்.
சாருக்கு மாதிரி தெரிஞ்சிருந்தா விஷ் பண்ணிக்கணும். அப்போ எப்படியா நான் சொல்லிக்கல வந்து அப்போ
ஆர்பிஜி இல்லை, பிஆர்பி பிஆர்பி அம்மாச்சி அம்மா.
சாரி சாரி விஆர்வி அம்மாஜியோட பர்த்டே வந்து ஆறாம் மாதம் பதினஞ்சாம் தேதி என்ன அவங்களோட பர்த்டே.
ஆ ம் அந்தன்று நீங்கள் ட்ராவல் வீடியோ போட்டீங்க.
அப்போ
ஆனால் உங்களுக்கு தெரியாது பிறந்தாண்டு.
travelling வீடியோ தெரியாது
அவங்க சொன்னாங்க தெரிஞ்சிருந்தா சார் போட்டிருப்பாண்டு.
போட்டிருப்பாங்க. அப்போ பாருங்க, நான் எப்படி விஷ் பண்ணாக்க யாராச்சும் உறவினரோ நண்பர்களோ யாராச்சும் எங்கண்ட வேண்டப்பட்டவர் யாருக்காவது அது இன்றைய நேரம் போயிட்டு இருக்க அவங்கள்ட்ட ஒரு விஷ் பண்ணால் நல்லது தானே.
ம் நல்லது நல்லது.
எப்போவுமே நல்லதை தான் வாயால் சொல்லணும், நல்லா நினைக்க வேணும்.
புதுசு புதுசாக தான் ட்ரை பண்ணுறீங்க.
உண்மை.
சரி, ஓகே, சந்தோஷம்.
சரி, ஓ
வேறு என்ன? நாங்கள் போகிற வழியில் இப்போ சாப்பாடு, காலையில் சாப்பாடு சாப்பாடு கேட்பாங்க கண்டிப்பாக, அதையும் வாங்கி கொடுப்போம்.
கண்டிப்பாக சாப்பிடல இங்கே.
அடுத்து அந்த நாங்கள் உதவி வீடியோவும் செய்துட்டு வரலாம். சில நேரம் பின்னேரமாக வர்றதுக்கு அதை தவிர்த்து வேறு கொஞ்சம் தாமதமான என்ன படத்துலேருந்து நாங்கள் இப்போ எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு நாலு அஞ்சு வேலையை திட்டமாக போகிறோம்.
அப்ப வேற சாத்தியக்கூறு இல்லை.
இல்லை, அது வரலாம். அப்படி வேற தவறுனா நாங்கள் அக்கா விட்ட நின்றுடுவோம்.
அக்கா விட்டு நிற்கிறோம்.
இப்போ சில டைம் வந்து அக்காவையும் போய் சந்திச்சுட்டு தான் வருவோம். அப்படி டைமே காணாடி அக்கா விட்டு நின்றுட்டு நாளைக்கு வரலாம். ஓகே தானே?
ஓகே டன்.
சரி, டன். ரைட்டா. வேறு என்ன சொல்ல போகிறீங்க?
ஓகே, இப்போ நாங்கள் போவோம்.
படிக்கிறோம். ஓகே, வாங்க பார்க்கலாம்.
பாஸ் நெல்லியடி சைக்கிள் கடையில் நிற்கிறார். நான் வெளியில் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். நெல்லியடியில் சைக்கிளுக்குரிய அமௌண்ட்டை நாங்கள் பே பண்ணிட்டு அந்த தங்காட்ட போய் கொண்டிருக்கோம். அது வந்து அச்சுவேலிக்கு. பாருங்க, நெல்லியடியை தாண்டினோடனே எனக்கு பசி வந்துட்டுது. ஸோ அநேகமாக வந்து சூப்பர் சாப்பாடு வேண்டியது சாத்தியக்கூறு இல்லை. ஏன்னு சொன்னால் சொல்லியிருந்தார் வந்து ரெண்டு மூணு வேலை திட்டங்கள்னு சொல்லி. இப்போ முதலாவது வேலை திட்டமே இது. இப்போ நேரம் வந்து ஒன்பது மணிக்கு மேலே ஆயிட்டுது. ஆகவே இந்த வேலை திட்டத்தை முடிச்சிட்டு தான் நான் கூட காலை சாப்பாடு சாப்பிடலாம். ஒன்பது மணிக்கே என்ன சொல்கிறேன், நெல்லியடி டவுன் சரியான ஒரு க்ரௌடாக இருக்குது. இந்த தங்கச்சி இப்போ என்னென்னு சொன்னால் நாங்கள் அந்த ஹெல்பிங் வீடியோ போகிறக்க நான் இப்போ சைக்கிளுக்கெல்லாம் அமௌண்ட்டு பே பண்ணியாச்சு. அப்புறமா வந்து அவங்களுக்கு ஒரு பத்தாயிரம் அப்புறமா சாமான் பண்ணி இப்போ பணிஞ்சாலும் பில்லும் போட்டாச்சு. இப்போ மரக்கறி வேண்ட போகிறீங்களா என்ன? உண்மையாக உங்களோட அந்த சேவைக்கு என்னுடைய பாராட்டுக்கள். குடு குடுண்டு ஓடி ஓடி விடிய காலத்தால் இவ்வளோ செய்கிறீங்க நல்லா. அப்போ நீங்கள் போய் சந்தை போங்க. நான் அதுக்காக கொஞ்சம் ஃபேன்சி ஆகிட்டேங்க. இங்கே வந்தோடனே இந்த தோடு பிடிச்சிருக்கு என்ன என்னுடைய விருப்பங்களை.
வடிவாடுங்க, தாராளமாக எடுக்கலாம் நிறைய ஐட்டம்.
அப்போ நான் அதை பார்க்குறேன், நீங்கள் போயிட்டு வாங்க. என்ன சரி, இது எவ்வளோ தோடு?
ஓகே ஓகே.
நூற்றி இருபது ரூபா.
நூற்றி இருபது. மலிவாக தான் இருக்கு. நான் அந்த கடை உடம்பு அச்சுவேலி என்ன அதாவது வந்து லேடிஸுக்குரிய எல்லா ஐட்டம் அந்த ஜுவல்லர்ஸில் எல்லாமே இருக்குதுன்னு. என்ன இது எல்லாமே என்ன விலை?
அதெல்லாம் ஐநூறுரூவா.
அஞ்சூறுரூவா.
ஆ,
மலிவாக தான் இருக்குது. இது
அது ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஆயிரத்தி ஐநூறுரூவா, முந்நூறுரூவா.
இது முந்நூறுரூவா. இதெல்லாம் முந்நூறு.
ஆ
இப்படி ஐட்டம்லாம் இருக்குது. ஆயிரத்தி ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஆ செட்டாகவே இருக்குது. என்ன இது ஆயிரத்தி அஞ்சூறு மலிவு தானேன்னு சொன்னால் பாருங்க, தோடும் அதே நேரமே நான் போடக்கூடிய மாதிரி இது எல்லாமே இருக்குது.
செட்டாகவே ஆயிரத்தி ஐநூறுரூவா.
கழுத்து போடக்கூடிய மாதிரி. வேற நீங்கள் க்ரீம் ஐட்டம் எல்லாம் விற்கிறீங்களா?
ஓ, க்ரீம் ஐட்டம்லாம் இருக்குது.
எங்க
Cream item, rich item, scent item.
இப்போ என்ன க்ரீம் trending இல் இருக்குது? லேடிஸ் வந்து என்ன இதை யூஸ் பண்ணுறாங்க?
trending இல் இப்போ trending இல் இப்போ பியூட்டி பூஸ்டர்னு சொல்லி க்ரீம் ஒன்று இருக்குது.
பியூட்டி பூஸ்டரா?
பூஸ்டர்ன்னு சொல்லி இந்த இருக்குது. ஆ,
Beauty booster, yeah beauty cream.
booster நியூ ஸ்பைஸ் எண்ணூறுரூவா இது.
இதோட ப்ரைஸ் எண்ணூறுரூவாவா?
ஓ, நியூ ஃபேஸ் இருக்கு.
நியூ ஃபேஸ் செவன் டேஸ்லேயே நல்ல ரிசல்ட் தருமா? நான் ஒயிட்டிங் ஃபார்முலா.
நல்ல ரிசல்ட் தரும். ம், நல்ல ஓட்டம்.
ஆ
அதெல்லாம் ஃப்ரெஷ் ஒயிட் இருக்கு. எழுநூற்றம்பது ரூபா ஃப்ரெஷ் ஒயிட்டோ.
ஃபஸ்ட் ஃப்ரெஷ் ஒயிட்னிங். யா, அது இப்போ வரத்தில்லைன்னு சொல்லிச்சுன்னா அதுதான் பிரச்சனை.
ஓ, இப்போ இப்போ ஓகே பண்ணிட்டாங்க.
எனக்கு இதில் ஒரு சோடு தாங்கோ.
ஓகே.
இது நான் போட்டிருக்க அந்த ட்ரெஸ்ஸுக்கு மச்சியாக இருக்கு. நான் வந்தோன்னே பிடிச்சிருக்குது, எடுக்க மாட்டேன். இந்த மாலையில் என்ன விலையண்ணா?
மாலையெல்லாம்
இதுகள்
இந்த மாலை நூற்றி ஐம்பது ரூபா. ஓ நல்ல மாலை, கலர் போகாது.
நூற்றி ஐம்பது பரவாயில்லைமே. அந்த அண்ணன் கடையில எல்லாம் நல்ல மலிவாக இருக்கு. நான் என்ன பேர் இந்த கடைக்கு வந்தோடனே கேட்க வந்துட்டேன்.
நல்ல நல்ல மாலை, கலர் போகாது. அச்சுவேலி மார்க்கெட் கடை தான். அச்சுவேலி மார்க்கெட் கடை.
அச்சுவேலி மார்க்கெட் கடை தான்.
ஓ
ஆ இப்போ நான் அங்கே அவர் வெளியில் நிற்கிற அவரோட வந்து சில வேண்டே இருக்குது. நம்ம தோட்டத்தாங்க ஹேண்ட்பேக் எல்லாம் இருக்குன்னு நாங்கள்கிட்ட நிறைய.
ஆயிரத்தி ஐநூறுரூவா. இந்த வரண்டி மாலை இருக்கு, அத்தர் இருக்கு, நல்ல அத்தர்.
என்னது?
அத் இது வரண்டி மாலை. நீங்கள் பிடிச்சி காட்டுங்க கையில்.
ஆ வாரண்டி எவ்வளோ இது?
இது அறநூறுரூவா
அறநூறுவா. எவ்வளோ வாரண்டி?
வரண்டி, ஆறு மாதம் வரண்டி.
ஆ சிக்ஸ் மந்த் வாரண்டி.
ம் அறநூறுரூவா, அறநூறுரூவா.
எஸ் எவ்வளவு? அறநூறுவா தான். சிக்ஸ் மந்த் வாரண்டி அப்புறம் வந்து அறநூறுவா.
இது இந்த அத்தர், ஒரிஜினல் அத்தர் சொல்லுங்க.
ஆ
ஒரிஜினல் அத்தர் இது நானூற்றம்பது ரூபா.
நானூற்றம்பது.
அப்படி மனம் உடுப்பு கழுவ கழுவ மனம் அரிக்கும்.
அப்படியா பாப்போம்.
ம்
ம் இப்போ செய்யப்படுறீங்க இரண்டு உஷார் கூட அப்படிதான் இருக்கணும்.
உஷார் கூட உஷார் கூட.
சுறு சுறு.
வந்த இடத்துல நடு ரெண்டு தோடு வேண்ட வேண்டியாம வந்துட்டு நான் இப்படியே நின்றா நான் நிறைய வேண்டிடுவேன்.
அதான்
முதல்ல நடையை கட்டணும்.
இன்னொரு நாளே வாங்க குறும்பா இருக்கண்ட.
என்ன சொன்ன இந்த தோட்ட ஐட்டம் பிடிச்சிருக்கு எனக்கு. இந்த பிளாக் என்ன அடிப்பாருங்க, நல்லா இருக்கு. சரி அண்ணா, Okay போயிட்டு வரோம்.
Thanks. நன்றி, வந்த வாங்க கட்டாயம்.
ஓமா சரி.
என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாக முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போது என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போது என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை. என் தாயுருவாக முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயருவாக முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா.
சூப்பர்.
எலும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானதே தாய் கருவிலே தரிசனம் உருவானதே. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போது என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போது என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை.
வாசனை ஹெல்பிங் வீடியோலாம் முடிச்சுட்டு காலையில் இதுவரையும் ப பசிக்குது சாப்பிடல. அந்த தங்காம வந்து நல்ல ஒரு ஏசப்பான அழகான குட்டி பாடல் பாடியிருந்தா என்னை வந்துட்டீங்க.
ம் இது அச்சுவேலியில் இருக்கிற ஒரு ஐஸ்கிரீம் கடைக்கு தான் வந்திருக்கிறோம்.
என்ன ஓமாம், ஒரு ஸ்பெஷலான ஒரு கடை தான் அந்த கடையும்.
இப்போ வீடியோ நாங்கள் முடிச்சிட்டு சார் காலையிலேருந்து இன்னும் சாப்பாடு வாங்கி கொடுக்கல. பன்னெண்டு பதினொன்று முக்கால் பதினொன்று நாற்பது ஆகுது.
மதிய சாப்பாடே ஆகுது.
அதனால் இப்போ தங்கா மற்ற அவங்களுடைய அம்மாவும் வந்தபடியால்
எல்லாரும்
அடுத்த டைம் யாழ்ப்பாணம் போக போகிறோம்.
தொடர்
அங்கேயும் போய் கொஞ்சம் வாங்க எல்லாம் போட்டு கிரும்பு அடிச்சிருக்கணும். அந்த முன்னுக்கு கம்பியால் கட்டி வாங்க பார்க்கலாம்.
வித்தியாசம் தான் இருக்கு. மேலே குட்டி கூட
வித்தியாசம் இப்போ புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறாங்க. அது சாப்பாடு டேஸ்ட்டாக இருக்கிறத முக்கியத்தை விட அந்த இடத்தை கலர்ஃபுல்லாகினா தான் கொஞ்சம் கவர் பண்ணேன்.
மேலே பாருங்க, இன்னும் கூட அழகுபடுத்திருக்காங்க.
எங்க ஆ ஆமாம், ஃபோட்டோ எடுக்கிறது சார், ஃபோட்டோ எடுக்கிறதா வாங்க.
பார்த்தீங்க, இதுல நீங்கள் இருக்க கூடா உடைஞ்சிடும். ஆசையை பாரு.
இருந்தா உடையுமா?
ஓ உடை.
இல்லை உடைய அதை தம்பி சொல்லிட்டேன். ம், வடிவா இருக்கு.
நான் இருக்கலாம்,
ஃபோட்டோ எடுக்கிறதா பாருங்க.
மகள் தான் எடுக்க போறாங்க.
நான் இருக்கலாம், நான்
ஆ
நான் இருக்க
இருக்கலாம்.
ரைட்,
போறேன், நான் எடுக்க
நீங்க இருங்க, நான் இருக்கிறேன்.
ஊரு மெனு காட்டுங்க.
நல்லா இருக்கு. சரி, இப்போ என்னென்ன வேணுமென்று செலக்ட் பண்ண ஆசையை பாரு.
ரைட், அடுத்தது இங்கால ம் ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுங்க.
ஓ ஓ
போட்டோ எடுக்க எடுக்க நல்லா இருக்கு.
சரி, நீங்கள் என்ன குடிக்க போறீங்க? ஐஸ்கிரீமா?
என்னென்னாலும் சரி, எங்களுக்கு
அப்போ இங்கே என்ன ஸ்பெஷலாக இருக்குது?
எங்க ஐஸ்கிரீம் ஸ்பெஷல்.
ரோல் ஐட்டம் இருக்கும். ரோல்ஸ் ஐட்டம், சமோசா.
அடுத்தது இங்கே இங்கே ஃபோட்டோ எடுத்துட்டு போகும். அடுத்தது இந்த ஆ ரைட், எப்படி இருக்கு?
ஆ
இது அந்த எங்களோட சிம்பிள் கலர்.
ஆனால் நல்ல ஒரு கடை தான் செலக்ட் பண்ணியிருக்கேன்.
இது என்ன, இது என்ன ஃபோட்டோ?
கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது வரைக்கும் நாங்கள் சிரிக்கிறதா.
இது சிம் சிம்
ஆ ரைட், அடுத்தது எங்க இங்கால நெவர் கிவ் அப்.
யா ஆ அப்புறம் என்ன?
கையை பற்றி நல்ல ஒரு அழகான கருப்பாக இருக்குது.
ம்
இதுக்கு எப்படி இருக்குது? ஒவ்வொன்றும் ஃபோட்டோ போடணும், சரிதானே?
ம்
இருக்கிற நின்று அடுத்தது இந்த ஆ ரைட்,
அது இன்னும் நல்லா இருக்குது.
அதை பின்னால காட்டுங்க.
ரைட் ரைட், அடுத்தது இந்த
கார்ட்ஸ் போட்டோம்.
ஆ joker joker
right
birthday function டைமில் என்ன
பர்த்டே ஃபங்க்ஷன் கொண்டாடலாம்.
உண்மையாக நல்லா இருக்கு. எனக்கு இந்த இதில் பிடிச்சது வந்து இந்த குடை என்ன போட்டு டெக்கரேட் பண்ணது.
இந்த கூட ரைட்,
இது வெரி நைஸ்.
சரி. இதில் என்ன ஸ்பெஷலாக இருக்குது? ஐஸ்கிரீமா? ஐஸ்கிரீம் ஸ்பெஷல் போடுங்க.
புட்டு ஐஸ்கிரீம் இருக்கு, முட்டி ஐஸ்கிரீம், புட்டு ஐஸ்கிரீம், குழல் புட்டு, குழல் புட்டுல ஒன்று வந்து
எது புட்டு ஐஸ்கிரீம் உண்டா?
ஆமாம்மா சொல்லுங்க.
இல்லை, அவ சாப்பிட மாட்டா, ஒரு சின்ன தானே. அவ அவாக்கு என்ன வேணும்?
ஓகே, என்ன வாங்க அம்மா, என்னென்னு சொன்னால் தான் போடுவீங்க.
இந்த மாமாவுக்கு என்ன வேணும் பிள்ளைக்கு? என்ன புட்டு ஐஸ்கிரீம் வேணுமா, சர்பத் வேணுமா? கிரீம் சர்பத் ஒன்று எடுத்தா காணும், ஒன்று
புட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்றீங்களா? ஆ
ஆ அப்போ உங்கள் ரெண்டு
எடுத்தா ஒன்று
ஒன்று எடுங்க, அவங்களுக்கு
கொண்டு எடுத்தா
எடுத்தா
போடுங்க.
காணுமோ என்ன ஒரு பீஸ் தான்.
வேறு ஜூஸ் ஏதாவது குடிக்க போறீங்க நீங்கள்? இல்லாட்டி ஐஸ்கிரீமா?
எனக்கு மஸ்ட் முட்டி முட்டை என்ன சொன்னீங்க?
முட்டி ஐஸ்கிரீம்.
முட்டி ஐஸ்கிரீமா?
முட்டி
ஆ முட்டை.
அது சூப்பராக இருக்கும். ஆ சூப்பராக இருக்குமா? ரைட், அதில் உண்டு, அது உண்டு. மற்றது ஜூஸ் ஏதாவது இந்த தோடம்பழம் இல்லை.
ஆ சரி, இவருக்கு அது வந்து சமோசா.
ஆ ஆ
சமோசா பாருங்க, சுட சுட தான் போட்டு தர வேணும், அப்படிதானே? சூப்பராக தான் இங்கே ஸ்பெஷல் என்ன தம்பி?
இங்க சண்டேன்னா அந்த கியூ சரியான க்ரௌடா இருக்கும், வரவே மாட்டீங்க. புக் பண்ணி தான் வர ஏற்கனவே.
ஆ அப்படியா?
அப்படியா? எப்படி எல்லாம் நல்ல விளக்கம் கொடுக்குறா.
சண்டே சரியான க்ரௌட்,
நீங்கள் சமூக சேவைன்றது நல்ல ரிவ்யூவும் பண்ணுறீங்க.
புக் பண்ணி தான் வரணும்.
சூப்பர்.
வேண்டால் நிறைய ஆட்கள் வந்துட்டு அப்புறம் வந்து ஃபோட்டோ
க்ரௌட் சரியான க்ரௌட் இங்க.
ஆக்சுவலி எஃப்னா கஸ்டமர்ஸ்.
எடுத்துட்டு தான் போகலாம். நல்லா இருக்கு.
இது என்ன எவ்வளோ காலம் இங்கே இருக்கு?
இப்போ இப்போ கிட்டடியல்ல
எவ்வளோ கிட்டத்தட்ட எவ்வளோ காலம்? ரெண்டு மாதம்.
ரெண்டு மாதம் ஐ
ம்
இல்லை, நீண்ட நாள் ஆசை எங்களுக்கு இங்கே வரணும்னு சொல்லி நான் தங்களோட தங்கச்சியோட கதைச்சிருந்தேன். நான் தங்கச்சியோட கதை கேட்கன்னு சொன்னால் தன்னிட்ட காசு இருக்கு, உங்களோட இருக்காதா அப்படின்ற ரெண்ட மாதிரி சொன்னேன். எனக்கு அது சரியான ஒரு கவலையாக இருந்தது. அப்போ என்ன மகள் ஒரே கேட்டவா, அம்மா கூட்டிட்டு போங்க கூட்டிட்டு போங்கன்னு சொல்லி. அப்போ நான் சொன்னேன், இல்லைம்மா காசு இல்லைன்னு கேட்டேன். இன்னொரு நாளைக்கு சந்தர்ப்பம் பார்த்தா போவோம்னு சொல்லி இன்றைக்கு ஒரு நிறைய நாள் ஆசை இன்றைக்கு தாரோக்கா மூலமாக நிறைவேறு நிறைவேறு.
நிறைவேற்றிருக்க. அப்படி நீங்களே எல்லாருக்கும் நன்மை தானே ஓடி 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 செய்கிறீங்க. ஏசப்பா அந்த பிள்ளையா இருந்தாலும் நீங்கள் மற்றவருக்கு நன்மை செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கும் இருக்கு கிடைக்கும் தானே என்ன?
ம்
கண்டிப்பாக. அப்போ நாங்கள் இப்போ போய் உட்காருவோம். அப்புறமா ஃபிஃப்டீன் மினிட்ஸில் வந்து எல்லாமே கொண்டு வந்துடுவாங்கன்னு சொல்லிடணும் என்ன? அப்போ வெயிட் பண்ணுவோம்.
சண்டே டைமில் சரியான க்ரௌடாக இருக்கும், ஆர்டர் பண்ணி தான் வருது.
ம் சரியான க்ரௌடு.
ஆகிறது சின்ன இடம் தானே.
மற்ற வந்து
இப்போ எங்களே மாதிரி நாலு குரூப் வந்தாலே நிரம்பிடும்.
சரி,
எல்லாரும் மட்டும்.
இப்போ அவங்க எல்லாருக்கும்
கா அரை அரை அவர் தான் கொடுப்பாங்க குடிக்கிறதுக்கு. இன்றைக்கு ஃப்ரீயாக வந்து குடிக்கலாம்.
என்னங்க?
சண்டே டைமில் அரை அவர் தான்.
ஆ அரை மணி நேரம் தான் ஒரு ஆளுக்கு அனுமதி.
ஓ, ஒரு ஆளுக்கு அனுமதி
ம் ரெண்டு மாதம் தான் திறந்தபடியால் பிறகு போக போக சில நேரம்
இல்லை. இந்த கடை ஏற்கனவே ஒரு இடத்துல இருந்தது.
இருந்ததா?
ஆ இருந்துதான் அங்கே இடம் கொஞ்சம் வசதி காணாம
ஆ இந்த டிசைன் எல்லாம் நல்லா இருக்குது. பிளான் பண்ணி செய்திருக்கீங்க.
இது தனியாக தூக்கி இப்போ எடுத்து போட்டிருக்கோம்.
ஆ அப்படியா?
ரெண்டு ரெண்டு
கூடையை தொங்க விட்டு ஒரு வித்தியாசமாக தெரியுது தானே, கவர் பிடிங்க.
ஓலை மேலே ஓலையால் மேய்ஞ்சு
ம்
ஓ
இயற்கையான இது. அம்மா வாங்க, உங்களோட ஊஞ்சலாடுறோம். அவ சந்தோஷமா ஊஞ்சலாடுறா. கொஞ்சம் பால்ல
உலகத்தையும் பிடிங்கி பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கு கொடுத்து விடலாம் மழை காலம். இப்போ நிறைய நாள் ஆசைப்பட்டுறீங்க. ஆனால் கடை திறந்து ரெண்டு மாதம் தானே,
இல்லை, ரெண்டு மூணு மாசத்துக்கிட்ட வரும் நினைக்கிறேன்.
மூணு மாதம்.
அவங்க மாறி சொல்றாங்க நினைக்கிறேன்.
சரி,
பிறந்ததுலேருந்து இவங்களும் ஆசைப்பட்டு இருந்திருக்காங்க.
டைம் மாசம். ஆ
நாங்கள் அந்த தங்காவை போய் வீடியோ எடுத்து அவங்களுக்கு சைக்கிள் எல்லாம் கொடுத்துட்டு வந்தாங்க. யாருக்கும் பசி என்றபடியால் தான் இந்த இடத்த தெரிவு செய்த இடத்த வந்திருக்கிறோம்.
சொல்லியிருந்தேன்.
வேற ஒரு கடைக்கு தான் போனாங்க.
அடுத்தது இந்த அக்கா இந்த தங்கா இந்த ஆசையை நிறைவேற்றி இருக்கிறோம் இன்றைய தினம். அதுலேயும் ஒரு சந்தோஷமாக இருக்குது. என்றால் உதவி செய்கிற மனப்பான்பு உள்ளவர்கள் எல்லோருக்கும் கடவுள் துணை இருப்பார். அந்த வகையில் இந்த அக்காவும் தனக்கு உதவி இன்று வரைக்கும் கேட்காமல் தனக்கு தங்களுடைய சேஃப்டிக்கு வர்ற ஒரு குடும்பம் இவ்வளோ கஷ்டத்தில் இருக்குன்னு தான் உதவி கேட்டவங்க ஒரு மாத காலத்துக்கு முன்னாடி. அதனால் நாங்கள் முதல் வந்து சந்தித்து அவங்களுக்கு உதவி செய்தோம். ரெண்டாம் கட்டமும் இப்போ செய்துட்டு வரோம். அடுத்தது ஒரு பெரிய ஒரு பொறுப்பை இந்த அக்காட்ட தான் கொடுத்துருக்குறோம். அவங்களுடைய அந்த மோட்டார் பைக்கை திருத்தி கொடுக்குற பொறுப்பை. ஏன்னால் அவங்க இந்த அக்கா இந்த அச்சு வேலையெல்லாம் கனகாலமாக இருக்கிறாங்க. அவங்க பிறப்பு வளப்பில் இங்கே என்னபடியால் எல்லாரையும் தெரியும். அதால் பிரச்சனை இல்லை. சந்தோஷம் என்ன அக்கா?
சந்தோஷம் சந்தோஷம்.
ரைட்டா. தங்கா என்ன மாதிரி ஆ சிரிக்கிறா? இப்போ டியூஷன் ஃபீஸ் கட்டினவா? ஆ ஆ போன முறை தங்கா கொண்டு மாயண்டு வரையிலேருந்து டியூஷன் ஃபீஸுக்கு தரையில், ஆனால் ஆயிரம் ரூபா தந்துட்டு போனேன்.
ஓ, நீங்க கொடுத்த காசு.
அதை டியூஷனுக்கு கட்டியிருக்கிறீங்களா என்ன?
அவ்வளோத்துக்கு பெருசாக செலவழிக்க மாட்டேன், சாப்பிட மாட்டோம்.
அவன் நாங்கள் பசிங்கன்னு சொல்ல முதலே சொல்லியிருந்தா எங்கள் அம்மா கொண்டு புட்டை வச்சு கொண்டு வந்துருக்கலாம்.
ஆ எத்தனை படிக்கிறீங்க?
நல்ல ஒரு சிக்கனமான பிள்ளை தானே. என்ன
நாலாம் வகுப்பு. ஆ அடுத்த முறை பழக்கம்.
நல்ல குரல் வளம் இருக்கு தங்க.
ம்.
பாட்டு பாடுவீங்களோ? என்ன பாட்டு பாடுவீங்க அப்போ? அப்படியே திரும்புங்க அப்போ மற்றவர்கள் அபவுட் என்ன?
ஏசப்பா நல்லா எப்படி நாங்கள்
ஆ பாடுங்க அப்போ.
பாட்டு.
இனி வேறு பாட்டு.
ஆராதிக்கும் தேவன் நல்லவர், விடுவிக்க வல்லவரே. நாம் ஆராதிக்கும் தேவன் நல்லவர், விடுவிக்க வல்லவரே. நம்மை அழைத்தவரோ கைவிடவே மாட்டார். கலங்காமல் முன் சென்றிட கரம் பற்றி நடத்திடுவார். நம்மை அழைத்தவரோ கைவிடவே மாட்டார். கலங்காமல் முன் சென்றிட கரம் பற்றி நடத்திடுவார். இடைவிடாமல் ஆராதிப்போம், நம் வாழ்வில் என்றும் ஜெயமே. இடைவிடாமல் ஆராதிப்போம், நம் வாழ்வில் என்றும் ஜெயமே.
நீங்களும் சேர்ந்து பாடுங்களேன்.
நாம் ஆராதிக்கும் தேவன் நல்லவர், விடுவிக்க வல்லவரே.
சரி பாருங்க. சரி, இப்போ ஏனென்றால் அந்த நாங்கள் உதவி செய்த தங்காவுக்கு பார்த்துட்டு சகோதரம்னு சொல்லிட்டாங்க.
நன்றி.
நாளைக்கு இப்போ நாங்கள் இங்கே வந்து இந்த ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கி கொடுத்து நாங்களும் குடிச்சிருப்பதை உங்களை உண்டை விட்ட சாரம்னு சொன்னாலும் சொல்லுவாங்க.
ஓ உங்களோட உங்களோட சவரம்னு சொல்லிடுவாங்க.
என்ன தம்பிக்கும் அங்கே ஒரு ஞாபகம் இருக்கோ கிளிநொச்சியில் ஒரு ஆள் எனக்கு ஃபோன் பண்ணுது, அவர்கிட்ட ஒன்றை விட்ட சகோதர மாமா அது அதுக்கு வீடு கட்டி கொடுக்குறாராம் அப்படி என்றெல்லாம் கதைச்சாங்க. அதே மாதிரி உங்களோட ஒன்றை விட்ட சகோதரம்னு சொன்னாலும் சொல்லுவாங்க.
ஏ அன்னைக்கு அன்னைக்கு வந்து நான் உங்களோட அதில் வீடியோலன்ற சொன்னது கதைச்சேன் தானே.
கொண்டு விட்டு சகோதரன்
அப்போ ஒரு சில பேர் சொன்னவ அண்ணாட தங்கச்சி மாதிரி இருக்கா.
சரியா கதை.
பார்த்தீங்க,
அப்போ நான் சொன்னேன் ஐயோ அப்படி ஒன்றுமே இல்லை, அவர் என்ற கூட சாரி அப்படி சொன்னாலும் சந்தோஷம் தானே, எனக்கு ஒரு அண்ணா
ம்
சந்தோஷம் தான்.
இல்லை,
அது சரி.
ம்
அப்போ அண்ணா இருந்தும் இல்லாம இருக்கு நாங்கள்.
அங்கே பாருங்க.
அப்படி சொல்லினோம்.
ஓ
ம் சரி, பிரச்சனை எல்லாரும் எங்களுக்கு சகோதரங்கள் தான். நீங்கள் வேறையில இருந்தீங்களா இவ்வளோ எப்படி தெரியும் உங்களுக்கு?
யூடியூப்ல பார்த்தேன்.
ஆ, யூடியூப்பில் பாருங்க. என்னப்பா ஒரே ஊரில் இருந்து யூடியூப்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிறீங்க.
எல்லாட்டும் தெரியாது எங்களுக்கு.
சுட சுட இருக்கு சமோசா.
இது சமோசா சம்போசா.
யூடியூப்லாம் பார்த்தேன், யூடியூப்லாம் பார்த்தேனாங்க.
ஆ ம்
ஸோ என்ன?
பசிக்குதா?
எஸ், கடும் பசி.
சார் காப்பதகம் பசிக்குது பசிக்குதுன்னு இருந்தவா பேசிட்டு.
ம் சாப்பிடுங்க.
ம் சரி, சுட சுட சமோசா அந்த கடிச்சு சாப்பிடுங்க.
அங்கே கொடுங்க, எடுங்க தானே.
மொறு முரண்டு இருக்கும்.
ம் சுடுவதா கையில்
கடும் சூடு தான்.
அவ சின்ன தானே
பாரதமா.
சுடுதா பிள்ளைக்கு. இல்லை முறை முறை இருக்கணும். இப்படி சார் சரவணாக்கு எப்படி தானே பிடிக்கும்.
மிரக்கறி தான் வச்சிருக்குது உள்ளுக்கும். நல்லா இருக்கு. ம் பசிக்கு சாப்பிட நல்லா இருக்கு.
ம் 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 ம்
அப்படியோ சமோசா செய்வலாம்.
இது தரவா?
இது முட்டி ஐஸ்கிரீம்,
ம் பிரியாணி ஐஸ்கிரீம்,
பிரியாணி ஐஸ்கிரீமோ?
ஓ
பிரியாணி ஐஸ்கிரீம் பாருங்க.
இது என்னண்டு ஒரு ஆள் குடிக்கிற
இது எப்படி பிளான் பண்ணுன்னு தெரியல. அதுக்கு இல்லை வெளியிலையும் இப்படி போட்டிருக்கு சாக்லேட்
பிரியாணி ஐஸ்கிரீம்
அடுத்து சாப்பிடத்தான்.
என்னது இந்த
நட்ஸுகள்.
ம் இதுவும் பிரியாணியா?
ம் இதுக்கு தான் டிலே. ஆ இதுக்கு தான் டிலே என்ன
ரைட்.
இந்த முட்டியை நாம கொண்டு போகலாமோ?
பிரியாணி நீங்கள் என்ன சொன்னீங்க? முட்டை கொண்டு போகிறதோ இல்லையா? பாருங்க எப்படி சுத்துறன் எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஓ,
ஆமா, ரைட். ஆ அடுத்தது வேற என்ன?
இப்படி செஞ்சால் சமோசாவே சாப்பிடாம இது என்ன சாப்பிடணும்? இவ்வளோ பெருசாக இருக்குது.
அதான் சொன்னேன் ஸ்பெஷலாக இருக்கும்.
இந்த புட்டு ஐஸ்கிரீம், அதுக்கு ஜூஸ்.
இதுதான் புட் ஐஸ்கிரீம்.
இது புட்டு. எது புட்டு?
இந்த புட் ஐஸ்கிரீம் இதான் ஃப்ரூட்ஸோட வரும்.
இது புட்டு.
ம் கொண்டு வந்து பாருங்க, தள்ளி விடுவாங்க.
இது என்ன பீஸா மாதிரி இருக்கு?
ஆ அந்த
பழங்கள் எல்லாம் போட்டிருக்கு. என்ன உங்களுக்கு
ஓ அது அதில் ஃப்ரூட்
பாருங்க, அதை தான் விட்டு.
ஓப்பா
ஓ
சோஸ் ஊற்றி விடுவாங்க.
புட்டு
சாக்லேட்
இது சாப்பிட்டாலே இரவு சாப்பாடும் தேவையில்லை போல இருக்கு.
தேவையில்லை.
ஏன்னா ஒரு ஆள் ஒன்று தான் சாப்பிடுங்க.
ஆமாம்.
உள்ளுக்குள்ள நிறைய பழங்கள் எல்லாம் இருக்கு.
நிறைய இருக்குது.
ரைட்டா? ஓகே. எனக்கு எங்க வெறும் என்ன கரண்டி இருக்கு.
எப்படி இருக்கு நான் சொன்ன மாதிரி?
அது எத்தனை எத்தனை சாப்பிட்றதா?
அது புட்டு நல்லா இருக்குது. அதில் தான் இதுக்குள்ளேயும் போட்டிருப்பீங்க என்ன?
ஓ இது ப அதுக்கு பழங்கள் குறைவு நினைக்கிறேன்.
சரி,
இதுக்கு தனியாக பழம் இருக்கு.
அது பழம் தனியாக இருக்குது, நல்லா இருக்குது. நீங்கள் வடிவா சாப்பிடுங்க. ஒரு நாளும் பெறையில் என்றீங்க.
ம் அப்படியா சார்?
புட்டு ஐஸ்கிரீம் பாருங்க நல்லா இருக்குது. நானே இன்றைக்கு தான் கேள்வி போடுறேன், வீடியோலையும் பார்க்கல. பிரியாணி ஐஸ்கிரீம், புட்டு ஐஸ்கிரீம், ஐஸ்கிரீம்களுக்கு பேரை பாருங்க எப்படி வச்சுக்காங்க.
புட்டு ஐஸ்கிரீம் நான் குடிச்சிருக்கேன்
ஆ
நல்லா இருக்கு,
நெல்லியடியில் அனுமாக்கள் ஸோ
அதோ ஆ இதெல்லாம் எங்களுக்கு தெரியாமல் திடீர்னு இந்த இடம் புள்ள.
நல்லா இருக்கு. நட்ஸ் எல்லாம் அன்னாசி பழம் போட்டிருக்கு, ஆப்பிள்.
அப்போ ஐஸ்கிரீம்களுக்கு நீ ஐஸ்கிரீம்களுக்கு நீ பேர் வைக்க தேவையில்லை, சாப்பாடு பேர்களே வைக்க வேண்டிய.
ம்
இனி ரொட்டி ஐஸ்கிரீம் என்ன எல்லாம் வரும்.
எல்லாம் இது வித்தியாசமா இருக்கு.
நான் என்ன ஜோசிக்கணும் மேலே குடிக்கிறேன்னு சொல்லுவேன். ஏன்னா பெருசாக இருக்கும்,
நீங்கள் ஆசைப்பட்டதுதான் சாப்பிடணும், ஃபுல்லாக சாப்பிடணும், ஃபுல்லாக சாப்பிடணும்.
இவ்வளோ வரும் நினைக்கிறேன். ஒரு சின்ன நினச்சேன்.
நான் தான் சொன்னேன் எங்களுக்கு கொண்டு காணுண்டு.
ம் இது காணுதான்
இது ஒன்று காணும்.
ம் ம் இதுக்கு அப்
என்ன ஒன்று அதே மாதிரி வாங்கியிருக்கலாம் நீங்கள். பொட்டு ஐஸ்கிரீம் தான் நல்லா இருக்கும், பழங்கள் நிறைய இருக்குது.
நல்லா இருக்கு. ம் இதுக்கு வந்து அப்பல், ஒரேஞ்சு, அன்னாசி, மாம்பழம்.
முட்டி ஐஸ்கிரீமே உண்டு காணுமென்ற மாதிரி இருக்குது.
ஓ
ஒன்றில் ரெண்டு பேர் சாப்பிடலாம்.
சாப்பிடணும். இது வழியில எல்லாம் போட்டிருக்கு, முட்டிக்கு மேலே அப்படி டிசைன் போட்டிருக்கு.
ம்
பிரியாணி நல்லா இருக்கு ஐஸ்கிரீமா.
ஆனால் இதுக்கு ஃப்ரூட்ஸ் இல்லை, இதுக்காக ஃப்ரூட்ஸ் இருக்கு.
ம் இதுக்குள்ளே இல்லை பேரிச்சம்பழம்.
இதுக்கு ஃபுல்லாக ஐஸ்கிரீம் தான்.
ம் ம் இனிமேல் வாங்க புட்டு ஐஸ்கிரீம் நல்லா.
இதுக்கு நல்ல ஃப்ரூட்ஸ் இருக்கு. ம் நிறைய பழங்கள்
அதுலேயும் இருக்கும் பழங்கள்.
ஆ அது இதுக்குள்ளே இருக்குது பழங்கள் எல்லாம்.
ஜூஸுக்குமே ஐஸ்கிரீம், கோன் ice cream இருக்குது.
நாங்கள் ஆர்டர் பண்ண பார்த்தீங்களா ஜூஸ். சியர்ஸ்.
ஐயோ.
எப்படி ஒரு ஐஸ்கிரீமை கவுட்டு விட்ருக்கேன் ஜூஸில்.
ஃபஸ்ட்டு அதை குடிச்சிட்டு அப்புறமா ஜூஸ்.
ம்
டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
உள்ளுக்கு பழங்கள் இருக்கா? ம் ம்
இதுக்காக தான் இங்கே கூட ஆக்கள் வராங்க. இந்த போட்ட சோப்.
இதுலேயும் வந்து நிறைய பழம் இருக்குது அடியில்.
ம்
ம் ம்.
டேஸ்டியாக இருக்கும்.
இது இந்த டிஃப்ரெண்டான ஒரு ஏன் இது
ம்.
ம்.
அவங்கள பாருங்க எப்படி சாப்பிட்றாங்க. என்னென்னு ம்
இவ்வளோ ஃபினிஷ் பண்ணணும், ஒன்றும் விடக்கூடாது.
அதுக்கு நன்றி.
Thank you, thank you so much.
Ice cream குடிச்சு வயிறு ஃபுல் ஆயிட்டு. என்ன
சரிங்க, நாங்கள் அப்போ போயிட்டு வரோம். நீங்கள் இதால் குளிக்கிறீங்க.
Okay, thank you so much. Ice cream நடுநாள் ஆசை.
பாய். சரியா.
நன்றி, பாய்.
போயிட்டு சரி சரி.